இன்றைய தியானம். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரனாகிய தாவீது தன் ஆத்துமாவோடு கூட பேசிக்கொண்டு வருகிறதான அநேக சங்கீதங்களை நாம் வாசித்தறியலாம். தேவனை நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது என்று ஒன்றாம் வசனத்திலே ஆரம்பிக்கிறார். அவரால் தான் என் ரட்சிப்பு வரும்னு சொல்லிட்டு, அவர் தான் என் கண்மலை, என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலம், நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டு அஞ்சாம் வசனத்துல தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி நீ அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். நாம கூட ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆத்மாவோடு பேசக்கூடிய ஒரு குணாதிசயம் உடையவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவாராக. ஆத்மா கிட்ட தாவீது பேசுறாரு, ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, கவலைப்படாத. இப்ப நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஆத்துமா கிட்ட நம்ம பேசணும். என் ஆத்துமாவே நீ தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நீ நம்புகிறது கர்த்தராலே வரும். நீங்க நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தை வாசிச்சீங்கன்னா ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் பிரியமானவர்களே. அஞ்சாம் வசனத்துல பாருங்க, அவர் சொல்றாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆத்துமாவை பார்த்து நீ ஏன் கலங்குற, ஏன் தியங்குகிற, அவரை நோக்கி, தேவனையே நோக்கி நீ காத்திரு, காத்திரு. காத்திருந்தா நிச்சயமாக நீ நம்புகிற காத்திருக்கிற காரியம் உனக்கு கர்த்தராலே கைகூடி வரும். காத்திரு, அவர் சமூகத்து ரட்சிப்பின் நிமித்தம் நான் இன்னும் அவரை துதிப்பேன்னு சொல்றாரு. நாம கூட கர்த்தரை அதிகமா துதிக்க இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும் பிரியமானவர்களே. நாற்பத்தி மூன்றாம் சங்கீதத்துல கூட அஞ்சாம் வசனத்துல அதே தான் சங்கீதக்காரன் சொல்றார், என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தியங்குகிறாய், தேவனை நோக்கி காத்திரு, என் முகத்திற்கு ரட்சிப்பும் என் தேவனுமாய் இருக்கிறவரை நான் இன்னும் துதிப்பேன். நான் இன்னும் துதிப்பேன். எவ்வளவு கலக்கம் இருக்கோ துதிப்போம், எவ்வளவு சோர்வு இருந்தாலும் துதிப்போம், எவ்வளவு வேதனைகள் இருந்தாலும் கர்த்தரை துதிப்போம். ஏன்னா நம்ம அவரை தான் நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆத்துமா அவருக்காக அவரிடத்துலேருந்து என்ன ஒத்தாசை வருமோ அதுக்காக காத்துக்கிட்டு இருக்கு பிரியமானவர்களே. நம்மளை கைவிட்டுற மாட்டார், சோர்ந்து போக வேண்டாம். நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலும் தாவீது எழுதுகிறார். ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிச்சு பாருங்க. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவருடைய பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய ஆத்துமாவோடு கூட இப்படி நன்றி உள்ள உணர்வோடு கூட பேசக்கூடிய குணாதிசயம் உடையவர்களாய் இருப்போமானால், தாவீதை சிங்காசனத்தில் உட்கார வைத்து சத்துருக்களுக்கு மத்தியில அவர் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதித்தவர் நம்ம நம்புறத அவர்கிட்ட இருந்து நம்ம பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நம்மை ஆசீர்வதிப்பார். நீங்க அநேக சங்கீதங்கள்ல அப்படிதான் நீங்க தாவீது சொல்றதை நம்ம வாசித்தறியலாம். நூற்றி நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்துல கூட பாருங்க, சங்கீதக்காரன் எழுதுகிறார், ஹல்லேலூயா, என் ஆத்துமாவை கர்த்தரை துதி. கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்ம ஆத்துமா கர்த்தரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும். இருபத்தி ஏழாம் சங்கீதத்துல தாவீது எழுதுகிறார் பதிமூன்று பதினான்குல, நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன். கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை சிறப்படுத்துவார். திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. நம்ம யாருக்காக காத்திருக்கிறோம்? கர்த்தருக்காக காத்திருக்கிறோம். அவர்கிட்ட இருந்து நமக்கு நன்மை வரும், நம்ம எதிர்பார்க்கிற உதவி வரும், நம்ம எதிர்பார்க்கிற எல்லா நன்மைகளையும் அவர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்றதுக்கு நம்ம பொறுமையா காத்துக்கிட்டு இருக்கணும். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முப்பத்தி நான்காம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். காத்திருக்கும் பொழுது அவருடைய வழியையும் நம்ம கை கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தரணும் பிரியமானவர்களே. அப்பொழுது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். நம்மளை கர்த்தர் நிச்சயமா உயர்த்துவார். நம்ம கர்த்தருக்கு காத்திருக்கணும், அவருடைய வழியை கை கொள்ளணும், பூமியை சுதந்தரித்து கொள்ள நமக்கு வேண்டிய எல்லா கிருபைகளை கர்த்தர் கொடுக்க, அவர் நம்மை உயர்த்த அவரையே நோக்கி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா நிச்சயமே நிச்சயம் நம்ம வெட்கப்பட்டு போக மாட்டோம், வெட்கப்பட்டு போகவே மாட்டோம் பிரியமானவர்களே. முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் ஏழாம் வசனத்திலும் தாவீது எழுதுகிறார், இப்போதும் ஆண்டவரே நான் எதற்கு எதிர்பார்த்திருக்கிறேன், நீரே என் நம்பிக்கை. சுத்தி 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 கர்த்தரை தான் பார்க்கிறார் அவர். அவர் தான் நம்பிக்கை, அவர் தான் ரட்சணியம், அவர் தான் என் கொம்பு, அவர் தான் என் கண்மலை, அவர் தான் என் மறைவிடம், அவர் தான் என் அடைக்கலம். இப்படி அவர் சொல்லி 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 கர்த்தரை நேசிச்சு நான் இன்னும் துதிப்பேன், இன்னும் ஆராதிப்பேன், இன்னும் அவரை சார்ந்திருப்பேன், அவருக்காக காத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியே அவர் தன்னை கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவராக மாற்றிக்கொண்டார். அதனால தான் கர்த்தர் அவரை அரியணையில உட்கார வச்சு அவருடைய வம்சத்திலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவதரித்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் இருக்க வேண்டும். நம்ம எதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்? அவரே நம்முடைய நம்பிக்கை என்று சொல்லி நம்ம காத்திருப்போம். எழுபத்தி ஓராம் சங்கீதத்துல கூட ஐந்தாம் வசனத்துல சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தராகிய ஆண்டவரே நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாய் இருக்கிறீர். நம்முடைய நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்குமானால் கட்டாயம் இந்த நாளில நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியத்தை அவர் உங்களுக்கு தருவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு அஞ்சின் படி உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் தன் ஆத்துமாவோடு பேசக்கூடிய ஆண்டவரே அந்த கிருபையை பெற்றுக்கொள்வார்களாக. நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்ற விசுவாசத்தோடு உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் ஆத்துமா எப்பொழுதும் தேவனையே நோக்கி அமர்ந்திருக்க, காத்திருக்க, நாங்கள் நம்புகிறது கர்த்தராலே வரும் என்ற நிச்சயத்தோடு காத்திருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வீராக. எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்களோ அதை அவங்களுக்கு கைகூடி வர பண்ணுங்கப்பா. எதுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்களோ அதை அவங்களுக்கு கொடுங்கப்பா. அவங்க இருதயம் விசுவாசத்துல ஸ்திரப்படும்படிக்கு அவங்களுக்கு நீங்க கொடுக்க போகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அதனால அவங்க இன்னும் அதிகமாய் உம்மை துதிக்க, உம்மை ஆராதிக்க, முழு உள்ளத்தோடு முழு ஆத்துமாவோடு முழு பலத்தோடு உம்மை நேசிக்க கர்த்தர் நீர் உதவி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம். அவர்களை உயர்த்த போறதுக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.